ஜப்பான் நாட்டின் மொழி, கலாச்சாரம் உள்ளிட்டவற்றை மாணவ மாணவிகள் அறிந்து கொள்ளும் விதமாக இந்தியா மற்றும் ஜப்பானில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு எனும் கருத்தரங்கம் கோவை சாய்பாபா காலனி லிஷ்யூ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. மாணவ மாணவிகள் பள்ளியில் பயிலும் போதே பல்வேறு நாடுகளின் மொழி, கலாச்சாரம் குறித்த தகவல்களை அறிந்து கொள்ளும் விதமாக கோவை சாய்பாபா காலனி லிஷ்யூ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர் சங்கம், சர்வதேச மொழியியல் அகாடமி, கலாச்சாரம் மற்றும் ஆராய்ச்சி மையம் ஆகியோர் இணைந்து இந்தியா மற்றும் ஜப்பானில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு என்ற தலைப்பில் மாணவர்களுக்கான கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜப்பானில் உள்ள கலாச்சாரம், வேலைவாய்ப்புகள் மற்றும் உயர் படிப்புகள் பற்றிய நுண்ணறிவை மாணவர்களுக்கு வழங்கும் வகையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினராக டோக்கியோ சொகுசாய் ஹுகுபெயின் அண்ட் டோக்கியோ வெளிநாட்டு மொழிக் கல்லூரியின் தலைவர், சர்வதேச கல்வி திட்டமிடல் அதிகாரி ஷிஹிரோ முமிரா கலந்து கொண்டார். ஜப்பானில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் பற்றி திறம்பட விளக்கி கூறினார். அவர் ஜப்பானில் சம்பாதிப்பதற்கு கற்றுக்கொள்வதற்கும் பெரும் வாய்ப்பு உள்ளதும் என்றும் கூறினார். இந்தியர்களின் நுண்ணறிவு மிகவும் சிறப்பானது என்றும் அந்நாட்டின் வளர்ச்சிக்கு இது போன்ற இந்திய அறிவு பரிமாற்றம் தேவையும் என்றும் கூறினார். சர்வதேச மொழியின் அகாடமியின் நிறுவனர் மற்றும் தலைவர் மு. நாகராஜ், கே. ரெட்டி கலாச்சாரம் மற்றும் ஆராய்ச்சி மையம், சென்னை மற்றும் பி. அருள் பிரகாஷ், சர்வதேச மொழியியல் அகாடமியின் கோவை மைய தலைவர் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர். லிசியூ பள்ளி முதல்வர் அருட்தந்தை முனைவர் பால் தெக்னியத் வரும் கல்வியாண்டில் பல்மொழியில் ஆய்வகத்தை அறிமுகப்படுத்தும் திட்டத்தை முன்மொழிந்தார். இதன் மூலம் நம்முடைய சொந்த கலாச்சாரத்திற்கு அப்பாற்பட்ட பிற கலாச்சாரங்களில் மூழ்கி நாம் ஒருவரை ஒருவர் பற்றி அறிந்து கொள்ளலாம். மக்கள் எங்கிருந்து வந்தார்கள், அவர்கள் ஒரு சமூகமாக எதற்காக போராடுகிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம் என்றார். நிகழ்ச்சியில் ராகேஷ் மேனன் மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.